நீங்க டெக்சாஸ்ல இருந்து இந்த வீடியோ பாக்குறீங்களா? அப்ப ஸ்கிப் பண்ணாம பாருங்க. டெக்சாஸோட செனட்டரே ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காரு. ட்ரம்போட கட்சியை சேர்ந்தவரே என்ன சொல்றாருன்னா, ட்ரம்ப் பண்றது சரியில்லைங்க, அவர் இப்படியே பண்ணிட்டு இருந்தாருன்னா அது ரொம்ப மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும், அதுவும் டெக்சாஸுக்கு பெரிய பிரச்சனையா மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. டெக்சாஸ் மாகாணத்தினுடைய செனட்டர் ted Cruz அவர் தான் ஒரு பாட்காஸ்ட்ல பல விஷயங்களை பேசியிருக்காரு. அதுல என்னென்ன சொல்லியிருக்காரு, டெக்சாஸை பத்தி என்ன சொல்றாரு, ட்ரம்போட டாரிஃப்ஸ் பத்தி என்ன சொல்லியிருக்காரு, இதனால என்ன பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கறத இந்த வீடியோ டீடைல்டா பார்க்கலாம். அவர் பேசின விஷயங்களை பத்தி நான் சொல்றதுக்கு முன்னாடி ted Cruz யாருங்கிறத சொல்லிடணும் இல்லையா? டெட் க்ரூஸும் ரிபப்ளிகன் பார்ட்டியை சேர்ந்தவர் தான். அதாவது டொனால்ட் ட்ரம்ப் எந்த கட்சியை சேர்ந்தவரோ அதே கட்சியை சேர்ந்தவர் தான் இவரும். இவர் மிக தீவிரமான ட்ரம்ப் ஆதரவாளர், டொனால்ட் ட்ரம்போடைய மிக தீவிரமான ஒரு ஆதரவாளர், அவருடைய கொள்கைகளை பின்பற்றக்கூடியவர், அவர் ஜெயிக்கணும்னு சொல்லி நிறைய ஒர்க் பண்ணவர். அப்படி இருந்தவர் ஏன் இன்னைக்கு ட்ரம்ப் அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த புதிய வரி விஷயங்கள் பத்தி இவ்வளவு கடுமையான கருத்துக்களை சொல்லியிருக்காரு அப்படின்ற கேள்வி உங்களுக்கு வரலாம். வெர்டிக்ட் வித் ted Cruz அப்படிங்கிற ஒரு பாட்காஸ்ட்ல அவர் ரெகுலரா பேசுறது வழக்கம். அப்படி பேசும்போது நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகள் குறித்து அவருடைய கருத்து என்ன அப்படிங்கிறத பதிவு பண்ணுவார். அப்படி பேசும்போது இப்ப ஹாட்டான விஷயம் அப்படின்னா ட்ரம்போட டாரிஃப் தானே, அதனால அமெரிக்காவுக்கு என்ன பாதிப்பு, அவர் செனட்டரா இருக்கக்கூடிய டெக்சாஸ் மாகாணத்துக்கு என்ன பாதிப்பு அப்படிங்கறத பத்தி அவர் பேசுறாரு. அதாவது அமெரிக்காவின் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் டாரிஃப்ஸ் அனௌன்ஸ் பண்ணதுக்கான காரணம்னு என்ன சொன்னார்னா, பரஸ்பர வரி விதிப்பு, பரஸ்பர வரி விதிப்பு அப்படின்னு சொல்லியிருந்தார். அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகள் அமெரிக்கா மீது மிகப்பெரிய அளவுக்கு வரி விதிக்கிறாங்க, ஆனா நாம அந்த மாதிரி பண்றது இல்ல. அப்போ அவங்களையெல்லாம் நம்ம வழிக்கு கொண்டு வரணும் அப்படின்னா எந்தெந்த நாடுகள் எல்லாம் அவர்களுடைய பொருட்களை அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்றாங்களோ அந்த பொருட்கள் மீது, அந்த நாடுகளின் மீது பெரிய அளவுக்கான வரியை விதிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது குறித்த அறிவிப்பையும் சில நாட்களுக்கு முன்னாடி அவர் வெளியிட்டிருந்தார். அப்ப என்ன சொன்னார்னா, ஒரு நாடு நம்ம மேல ஒரு 40% வரி விதிக்குது அப்படின்னா அந்த அளவுக்கு நம்ம கொடூரமானவர்கள் இல்ல, அதுல பாதியாவது ஒரு 20% நம்ம வரி விதிக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு நாடுகள் மீதும் எவ்வளவு வரியை அவர் விதிக்கிறார் அப்படிங்கிற ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். அது உலக அரங்கில பேசுபொருளா மாறி இருக்கு. ஏன்னா அமெரிக்கா வந்து ஒரு மிகப்பெரிய எக்கனாமி. அந்த நாடு அமெரிக்காவோடு பல நாடுகள் வந்து வர்த்தக ரீதியான ஒப்பந்தங்கள் வச்சிருக்கிறாங்க, டிரான்சாக்சன்ஸ் இருக்கு. சோ இந்த வரி விதிப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக பல நாடுகளுடைய பொருளாதாரத்துல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது பொருளாதார வல்லுநர்கள் சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு கருத்தா இருக்கு. அதே நேரத்துல இது அமெரிக்காவில் எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத ட்ரம்ப் மறந்துட்டாரு அப்படின்னு ஒரு கவலையை தான் ted Cruz தெரிவிக்கிறார். ஏன்னா நீங்க வெளிநாடுகளுக்கு டாரிஃப் போடுறீங்க, அவங்க பதிலுக்கு நம்ம மேல வரி விதிக்கிறாங்க அப்படின்னா பாதிக்கப்பட போறது நாமளும் தான். அமெரிக்கர்கள் தலையிலும் அதனுடைய பாதிப்பு என்பது நேரடியாக இறங்கும், நம்ம ஊர்ல விலைவாசி அதிகமாகும், இங்க இருக்கக்கூடியவர்களுடைய வேலைகள் பாதிக்கப்படும். அதனால ட்ரம்ப் இதை எப்படி செயல்படுத்த போறாருன்னு பார்க்கணும்னு சொல்றாரு. அதாவது முழுவதுமா அவர் வந்து நேரடியா ட்ரம்ப்புக்கு எதிராக போர்க்கொடியெல்லாம் தூக்கல, அவருடைய மாற்று கருத்தை சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, ட்ரம்ப் இதை பண்ணும்போது தொலைநோக்கு பார்வையோட தான் இதை பண்ணுவார்னு எனக்கு தோணுது. இதை பண்ணும்போது என்ன ஆகும், இப்ப உலக அரங்கில் இருக்கக்கூடிய சர்வதேச நாடுகளை சேர்ந்த தலைவர்கள் நம்ம அமெரிக்க அதிபர் ட்ரம்பை வந்து சந்திப்பாங்க. சந்திச்சு அவங்க மீது விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய டாரிஃபை ரெடியூஸ் பண்ண சொல்லுவாங்க. அப்படி பண்ணும்போது நம்ம என்ன சொல்லலாம், உங்களோட டாரிஃபை நாங்க கம்மி பண்ணுமா, அப்ப நீங்க உங்களுடைய வரியை கம்மி பண்ணுங்கன்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை நடக்கும். அந்த வகையில ஒரு தொலைநோக்கு பார்வையோட தான் ட்ரம்ப் யோசிச்சிருக்காரு. பொறுத்திருந்து பார்ப்போமே இது எப்படி போகுதுன்னு பார்ப்போம்.
எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அடிக்கிற மாதிரி அடிச்சிருக்கிறாரு, இன்னொரு பக்கம் பின்வாங்குற மாதிரி பின்வாங்கி இருக்காரு. இருந்தாலும் ஒரு அதிருப்தி குரலை வெளிப்படுத்தியிருக்கிறார். இங்க மட்டும் இல்ல, அமெரிக்காவினுடைய செனட் அவையிலையும் இவர் என்ன பண்ணிருக்காருன்னா, ரீசெண்டா ஒரு விஷயம் நடந்தது. கனடாவுக்கு டாக்ஸ் இம்போஸ் பண்றது சம்பந்தமா அதிபருக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் தொடர்பா வந்து ஒரு மசோதாவை கொண்டு வராங்க. அந்த மசோதாவை இவர் ஆதரிச்சிருக்கணும். பார்க்க போனா இவரோட நிலைப்பாடு அப்படிங்கிறது டெமோக்ராட்ஸ் எடுத்த ஸ்டாண்டோட இவரும் ஒத்து போறாரு. இவர் மட்டும் இல்லாம 4 ரிபப்ளிகன் செனட்டர்ஸ் வந்து அந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்திருந்தாங்க. என்ன விஷயம் அப்படின்னா, அந்த பாலிசி தொடர்பா தங்களுக்கு இருக்கக்கூடிய கருத்தை, எதிர்ப்பை பதிவு செய்வதற்கு ஒரு சிம்பாலிக்கான வே அது அப்படின்னு சொல்றாங்க. அந்த வகையில இவர் தன்னுடைய கருத்தை பாட்காஸ்ட்ல மட்டும் இல்லாம செனட் அவையையும் பதிவு செய்திருக்கிறார் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. சரி, இப்போ இந்த வரி விகிதங்கள் குறித்த அறிவிப்பு வந்திருக்கு. அடுத்த கட்டமா மற்ற நாடுகள் பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. பேச்சுவார்த்தைக்கு பிறகு நிச்சயமா இந்த வரி விகிதங்கள்ல ஒரு மாற்றம் இருக்கும் அப்படின்னு நம்புறேன்னு சொல்றாரு. ஒருவேளை இதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் இது அப்படியே தொடர்ந்ததுன்னு சொன்னா நிச்சயமாக இது ஒரு வர்த்தக போராக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மற்ற நாடுகளும் இதே நடவடிக்கையை நம்ம மீது எடுப்பாங்க. அப்படி எடுக்கிற பட்சத்தில் அமெரிக்கா மட்டுமல்லாமல் டெக்சஸ் மாகாணமும் மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பை சந்திக்கும் அப்படின்னு நம்மளை எச்சரிக்கிறார். இன்னொரு விஷயத்தையும் கூடுதலா சொல்றாரு. ட்ரம்புக்கே சொன்ன செய்தி மாதிரி தான் இருந்துச்சு. நம்ம இதுல ரொம்ப தீவிரமா இருந்து இதை செயல்படுத்தி ஆவோம்னு சொன்னோம்னா அடுத்த வருஷம் நடக்க போற மிட் டேர்ம் எலெக்ஷன்ல இது மிக கொடூரமான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு சென்டென்ஸை பயன்படுத்தி வார்ன் பண்றாரு. அப்ப இது எவ்வளவு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் நம்ம. ஒருவேளை ட்ரம்போட இந்த நடவடிக்கை அப்படிங்கிறது மற்ற நாடுகளுக்கு ஒரு எச்சரிக்கையாக அமைந்து அவர்கள் நம்மிடம் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி வரிகளை குறைத்தால் நம்ம நாட்டுக்கு இது பலன் தரக்கூடியதா இருக்கும். மிக முக்கியமாக சிறு குறு தொழில் செய்யக்கூடியவர்கள், அந்த நிறுவனங்கள்ல வேலை செய்யக்கூடியவர்கள்னு அவங்களுக்கு மிகப்பெரிய பயனாக இது அமையும் அப்படிங்கிற கருத்தையும் அவர் பதிவு பண்றாரு. அதையும் நம்ம இங்க சொல்லி ஆகணும். வரலாறுல இன்னொரு விஷயத்தையும் அவர் கோட் பண்ணி சொல்றாரு. 1930க்கு அப்புறமா அமெரிக்கால இந்த மாதிரி ஒரு டாரிஃப் தொடர்பான ஸ்டாண்ட், வரி விதிப்பு தொடர்பாக, பரஸ்பர வரி விதிப்பு தொடர்பாக எந்த ஒரு உறுதியான நிலைப்பாட்டையும் யாரும் எடுக்கல. 1930ல ஒரு முறை என்ன பண்றாங்கன்னா, ஸ்மார்ட் ஹாவ்லி டாரிஃப் அப்படிங்கிற பேர்ல ஒரு வரி விதிப்பு முறையை அமெரிக்கா கையாண்டது. அந்த நேரத்துல அது பேசுபொருளா மாறிச்சு. அதுல சில பின்னடைவுகளும் இருந்தது. அதன் பிறகு அமெரிக்கா அதை முயற்சி செய்தே பார்க்கல. ஆனா இன்னைக்கு அமெரிக்கா இருக்கக்கூடிய நிலை, பொருளாதார அளவிலும் சரி, உலக அரங்கில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியத்துவம், இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இன்னைக்கு இதை அமெரிக்கா முயற்சி செய்வதில் எந்த ஒரு தவறும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தையும் அவர் சொல்றாரு. இப்பதான் முக்கியமான விஷயத்துக்கு நம்ம வரோம். இப்ப செனட்டர் ted Cruz இருக்கார்ல, அவர் வந்து டெக்சாஸ் மாகாணத்தினுடைய செனட்டர் மட்டும் கிடையாது, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய செனட் அவையில செனட் கமிட்டின்னு ஒன்று இருக்கும். பல செனட் கமிட்டிகள் இருக்கும். அதே மாதிரி ஒரு செனட் கமிட்டியில காமர்ஸ், சயின்ஸ் அண்ட் டிரான்ஸ்போர்டேஷன் அதுக்குன்னு சொல்லி இருக்கக்கூடிய செனட் கமிட்டியினுடைய தலைவராகவும் ted Cruz இருக்கார். அவர் நிறைய முக்கியஸ்தர்களை சந்திச்சு பல விஷயங்களை பேசுவதற்கான வாய்ப்பும் இருக்கும். அவர் அப்போ ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்றாரு அந்த பாட்காஸ்ட்ல. சமீபத்துல இந்த டாரிஃப் நிகழ்வுக்கு பிறகு கார் உற்பத்தியாளர்கள்ட்ட நான் பேசும்போது அவங்க ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்காவில் உற்பத்தி செய்யப்படக்கூடிய கார்களின் விலை உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த டாரிஃப் இம்போஸ் பண்றதுனால அது யாருக்கு சாதகமா இருக்கும்னா, வெளிநாட்டு கார் உற்பத்தி செய்யறாங்கல்ல, வெளிநாடுகள்ல இருந்து கார் உற்பத்தி பண்ணி இங்க கொண்டு வரவங்களுக்கோ அல்லது ஃபாரின் மேனுபேக்சரர்ஸா யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் இது ஒரு பெரிய பெனிஃபிட்டா இருக்குமே தவிர அமெரிக்க கார் உற்பத்தியாளர்களை இது பாதிக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஒரு 3 முக்கியமான கார் உற்பத்தி நிறுவனங்களை சேர்ந்தவர்கள் தன்னிடம் இதை நேரடியாக சொன்னதாக பாட்காஸ்ட்ல ted Cruz இதை பதிவு பண்றாரு. இதை வச்சே நம்ம புரிஞ்சுக்கலாம் ட்ரம்ப் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த வரி விதிப்பு நடைமுறைகளால மேனுபேக்சரிங் செக்டார் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட போகுது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு பெரிய உதாரணம். ஏன் வந்து டெக்சாஸோட செனட்டரா அவர் இதை சொல்றாருன்னா, டெக்சாஸ் மாகாணம் அப்படிங்கிறது உற்பத்தி துறையில ரொம்ப முக்கியமான ஒரு மாகாணம். அவங்க தான் வந்து பெரிய அளவுக்கான கான்ட்ரிபியூஷனையும் கொடுக்குறாங்க. அதனால இந்த டாரிஃப் இம்போஸ் பண்ணும்போது அவங்க மாநிலத்தை சேர்ந்த தொழிற்சாலைகள் பாதிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு கவலையில தான் ted Cruz இதை பதிவு பண்றாரு. இது சொல்லிட்டும் அவர் சொல்றாரு, நான் ட்ரம்போட ஆதரவாளர் தான், ட்ரம்ப் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களையும் வரவேற்கிறேன், பட் ஒரு டாரிஃப் என்பது ஒரு வரி, அதனால் ஏற்படும் பாதிப்பை உணர்ந்து கொள்ள வேண்டும்னு தான் நான் சொல்றேன்னு சொல்லிட்டு ஒரு கூடுதலான ஒரு டேட்டாவையும் சொல்றாரு. அதாவது ஜூன் மாதத்துக்குள்ள, இப்ப நம்ம மார்ச்ல இருக்கோம், ஜூன் மாதத்துக்குள்ள இந்த வரி விதிப்புகளுடைய இம்பாக்ட் அப்படிங்கிறது நேரடியாக கன்சியூமர்ஸை பாதிக்கும். நேற்று ஒரு வீடியோல நான் சொல்லியிருப்பேன், கிராசரிஸ், வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் வந்து இமீடியட்டா மக்களை பாதிக்கும்னு சொல்லும்போது, கார் உற்பத்தி துறைன்னு எடுத்துக்கும் போது அவங்களுக்கு இது இம்பாக்ட் ஆகிறதுக்கு இன்னும் 2-3 மாசம் ஆகும். ஆனா அது எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு சொல்றாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு நிறுவனத்தை சேர்ந்த ஒருவர் டெட் குரூஸிடம் சொன்ன தகவலை அவர் பகிர்ந்துக்கிறார். அதுல என்ன சொல்றாருன்னா, ஒரு வெஹிக்கிள் மேல, ஒரு வாகனத்தின் மீது இந்த வரி விதிப்புக்கு பிறகு சுமார் 4500 அமெரிக்கன் டாலர் அளவுக்கு அந்த வாகனத்தினுடைய விலை உயர்வதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாரு. இது எவ்வளவு பெரிய ஹியூஜான ஒரு பிரைஸ் அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கும். இந்த அளவுக்கு இந்த டாரிஃபினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும் என்பதை ட்ரம்போட கட்சியை சேர்ந்த செனட்டர் டெட் குரூஸே பதிவு செய்திருக்கிறார். நீங்க டெக்சாஸ்ல இருந்து இந்த வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா இந்த வரி விதிப்பு குறித்து அங்க இருக்கக்கூடிய நம்ம தமிழர்கள் இல்ல இந்தியர்கள் என்ன பேசிக்கிறாங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.